PandianStores2 2/2/2026க்கான ப்ரோமோவை பார்க்கலாம். ராஜியும் கதிரும் முதல் முதலாக
ஒருத்தரை ஒருத்தர் கட்டி பிடிச்சுக்கிறாங்க. ராஜி திரும்ப திரும்ப
அந்த இனிமையான தருணத்தை நினச்சி சந்தோஷப்படுறத கதிரும் புரிஞ்சுக்கிறாரு. ரெண்டு பேரும் ஆட்டோ ஏறி ட்ரைனிங் சென்டருக்கு போகிறாங்க. நீங்கள் ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் தூங்குங்க, நான் ட்ரைனிங் முடிஞ்சதும் ஆட்டோ வச்சுக்கிட்டு லாட்ஜுக்கு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க ராஜி. ஆனால் கதிருக்கு ராஜியை அங்கே தனியாக விட்டுட்டு போக விருப்பம் இல்லை. அந்த ரிசப்ஷனில் இருக்கிற சோஃபாவில் அவங்க அனுமதி கேட்டுட்டு உட்காந்துக்கிறாரு. கோமதி உடம்பு முடியலைன்னு நடிக்கிறத புரிஞ்சுக்கிட்ட பாண்டியன் அம்மாவுக்கு உண்மையாகவே உடம்பு முடியலன்னு நம்பின சரவணனையும் கூட்டிக்கிட்டு கடைக்கு போயிடுறாரு. அரசியை கூப்பிட்ட பாண்டியன், நீ கேட்ட பணம் வந்தா 200 ரூபா மறந்துட்டு போயிருப்பேன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாரு. எதுக்கடி உங்கள் அப்பா உன்னை கூப்பிட்டாரு, அம்மாவுக்கு ஏதாவதுன்னா அவருக்கு கால் பண்ண சொன்னாரான்னு கேட்குறாங்க. எனக்கே நீ நடிக்கிறது தெரியுது, அவருக்கு தெரியாதா, எனக்கு காசு கொடுக்கத்தான் கூப்பிட்டு கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. இப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணா வேலைக்கு ஆகாது, ஏதாவது ரொமான்டிக்காக யோசித்து செய்யுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ரொமான்டிக்காவா அப்படின்னு யோசித்து அவருக்கு ஒரு லவ் லெட்டர் எழுத முடிவு பண்ணி எழுதுறாங்க. மீனா ஆஃபீஸ்க்கு புறப்படுற நேரத்தில், ஏய் மீனா, நான் உன் கூட பேசாமல் இருக்கிறது தெரிஞ்சும் என்னை பேச வைக்கிறதுக்காக ஏதாவது பண்ண மாட்டியான்னு கேட்குறாரு. உங்கள் அம்மா செஞ்சது சரின்னு உங்களுக்கு புரியும், நான் உங்கள் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணனதும் சரிதான்னு தெரியும், ஆனாலும் எங்களை எதிர்த்து சண்டை போடுறீங்க இல்லையா, இதுக்கு பேர் தான் ஈகோ. நீங்களா இதை புரிஞ்சுக்கிட்டாதான் அப்படா நான் ஏதாவது பேசுவேன், குற்றம் கண்டுபிடிச்சி எகிரலாம்னு தானே யோசிக்கிறீங்க. இன்னைக்காவது எனக்கு சமைச்சு வச்சிருக்கியா, இல்லை இன்றைக்கும் ஹோட்டலில் தான் சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. காலையில் சாப்பிட்றதுக்கு டிஃபன் இருக்குது, மத்தியானத்துக்கு செஞ்சு வச்சுருக்கேன், பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் நீ செஞ்ச சாப்பாட்டை எடுத்து போட்டுக்கிட்டு போகணும்னு எனக்கு அவசியம் இல்லை, கன்ஃபார்மாக வேண்டாமா? ஆமாம் கன்ஃபார்மாக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனா சாப்பாட்டு மேலே குழம்ப ஊற்றி அந்த பாக்ஸையும் எடுத்து தன்னோட ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டு, என் கூட வேலை செய்கிறவங்களுக்கு உடம்புக்கு சரியில்லை, ஹோட்டல் சாப்பாடு தான் 2 நாளாக சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு கொண்டு போய் இதை கொடுத்தா அவங்க சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நடைய கட்டுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செந்தில் திகைச்சு போய் நிற்கிறாரு. இதோட இன்னைக்கான ப்ரோமோ முடியுது. நன்றி.